வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், எப்பயுமே வார் ஆஃப் நரேட்டிவ்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க அரசியல்ல குறிப்பிடுவீங்க. அந்த வகையில இந்த முறை வார் ஆஃப் நரேட்டிவ்ஸை திமுக செட் பண்ணி இருக்கிறதோ? ஏன்னா இருநூறு அப்படின்னு முதலமைச்சர் சொன்னாரு, திரும்ப திரும்ப ரீஐட்ரேட் பண்றாரு. எடப்பாடியார் சொல்லுகிறார் இருநூறு என்பது பகல் கனவு அப்படின்னு. அண்ணாமலை இருநூறு தொகுதியில உங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது திமுகவுக்கு அப்படிங்கிற இடத்துக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு நகர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்றரை ஆண்டுகள் முன்னாடினாலும் கூட திமுக ஒரு ஸ்டெப் அஹெடா வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா? இந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஏற்கனவே சாத்தியப்பட்டிருக்கு. அதாவது பகல் கனவுன்னு அப்படி புறந்தள்ள முடியாது, அல்லது வந்து அண்ணாமலை சொல்ற மாதிரி இரநூறுல டெபாசிட் போயிடும்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க அரசியல் நிலைப்பாட்டில் சொல்றாங்க. நான் ஏற்கனவே தொலைக்காட்சி விவாதத்துல சொன்ன மாதிரி வாக்கரசியல் பாப்கார்ன் தான். பாப்கார்ன் இன் the sense அது ஒரு உருப்பெருக்கம் தான். அது ரியலா அது சாப்பிட்டா வயிறு நிறையுமா, அது உண்மையான ஹெல்த்தி டயட்டா, அதெல்லாம் கேள்விக்குரியது. ஆனா இந்த பாப்கார்ன்ல நீங்க ஸ்வீட் போடலாம், வேறு சால்ட் போடலாம், இல்லை வந்து அண்ணாச்சி கடைக்கு போய் பேக்கேஜே இல்லாமல் வாங்கலாம். எல்லாத்துக்கும் வந்து வெவ்வேறு விதமான விகிதாச்சாரத்துல வரி வசூலிக்கப்படுகிற மாதிரி அதான் கூட்டணி அரசியலுமே. நீங்க சால்ட்லாம் போட்டு கூட்டணியை நல்லா மசாலாவா பரிமாறுறீங்கன்னா அதிக சீட்டு விட்டு கொடுக்கணும். இல்லை ஸ்வீட் மட்டும் போட்டுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சீட்டு விட்டு கொடுக்கணும். இல்லை லூஸு, ஜெயலலிதா அம்மாவே ரெண்டு தடவை ட்ரை பண்ணதான், ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டுலேயும் வந்து அது லூஸ் பாப்கார்ன் சேல்ஸ் தான். ஆனால் சேல்ஸ் பிச்சுட்டு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆன்டி இன்கும்பன்சியை அவங்க வின் ஓவர் பண்ணி பத்து வருஷம் ஆச்சு. பதினாலு மக்களவை தேர்தல், மக்களவை தேர்தலையும் வெற்றி. ஸோ திடீர்னு பார்த்தா பிராண்ட் அன்பிராண்டட் அன்பேக்கேஜ்டு பாப்கார்னுக்கு வந்து பாலிடிக்ஸ்ல சேல்ஸ் வேல்யூ இருந்திருக்கு. நம்ம சமீபத்தில் பார்த்த வரலாறு தான், ஒன்றும் ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம். அப்போ எப்போ வந்து இரநூறு சாத்தியப்பட்டது அப்படி ஒரு கேள்வி நம்ம எடுக்கலாம் இல்லையா? தமிழ்நாடு அரசியல்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷ காலகட்டம். நான் எழுபது என்னோட கல்லூரி நாட்கள் முடிவுல இன்றைய தேதிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரை நூற்றாண்டு வரலாறு நான் எடுத்துக்கிறேன். அரை நூற்றாண்டு வரலாற்றுல எப்பெல்லாம் இரநூறு சாத்தியப்பட்டது? எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒண்ணுல இரநூறு சாத்தியப்பட்டது. எதிர்கூட்டணி வலிமையான கூட்டணி, காமராஜர் ராஜாஜி, காமராஜருக்கு ஜென்ம விரோதி ராஜாஜி. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கலைஞர் ஆட்சியை வந்து, அதான் அண்ணா மறைவு, கலைஞர் இடைக்கால முதல்வர், கலைஞர் ஆட்சி போகணும்னு நினைக்கிறாங்க. கலைஞர் எப்படியான ஒரு பொலிட்டிக்கல் பாப்கார்ன் அப்ப சேல்ஸ் பண்ணாரு? இந்திரா காந்தி பேண்ட் வேகன். இந்திரா காந்தி அம்மா பங்களாதேஷ் யுத்தத்துல பெரிய வெற்றி பெறுறாங்க. முன்னதாக நடந்த காங்கிரஸ் கட்சி பிளவின் போது திமுக இருபத்தைந்து எம்பி இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஆதரவு தருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இன்றைய தேதி வரைக்கும் நம்ம வந்து எல்லா எலெக்ஷன் டிஸ்பியூட்லையும் பேசுறது காங்கிரஸ் கட்சியோட அந்த டிஸ்பியூட் தான். அதான் சாதிகளி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தீர்ப்பாச்சு.
அந்த பிளவுக்கு பிறகு மன்னர் மானிய ஒழிப்பு, பேங்க் நேஷனலைசேஷன், இந்திரா காந்தி அம்மாவுக்கு மிகப்பெரிய ஒரு சோசியலிஸ்ட் இமேஜ். மன்னர் மானிய ஒழிப்பு மசோதா நிறைவேறல. ஓல்டு செட் ஆஃப் பீப்புள் அவங்க வந்து புது அரசியலுக்கு வர மறுக்கிறார்கள். இதான் அவங்க வைத்த குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு முன்வைத்து காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டது. அதற்கு வந்து ஜனாதிபதி தேர்தல் ஒரு காரணமாக இருந்தது. அதற்கு பிறகு வந்து அவங்க தேர்தலை அட்வான்ஸ் பண்ணும்போது இப்ப நம்ம பேசுற ஒரே நாடு ஒரே தேர்தல் முதல் முறையாக வந்து அதை அடி வாங்கினது எழுபத்தி ஒண்ணு. கலைஞருக்கு எழுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சி இருந்தது. அவர் எழுபத்தி ரெண்டுல தேர்தல் சந்திச்சிருக்கலாம். ஆனா அவர் எழுபத்தி ஒண்ணு இந்திரா காந்தி பேண்ட் வேகன்ல சேர்ந்தாரு. ஏன்னா அது sweet and salt popcorn selling ஜாஸ்தியா இருக்கும். எதிர்கூட்டணி வலிமையான கூட்டணி தான் தமிழ்நாட்டுல. சிவாஜி வந்து நடிகர் திலகம் சிவாஜி அப்போ காங்கிரஸ் கட்சியோட பிரச்சார பீரங்கிங்க.
காங்கிரஸ்.
நாங்கெல்லாம் வந்து அப்போ திமுக மாணவர் அணியில மன வருத்தத்தோட வெளியில வந்துட்டோம். பழைய காங்கிரஸ் பழைய காங்கிரஸ் ஆதரவாளர்கள். காமராஜருக்காக நாகர்கோவில் இடைத்தேர்தலில் பிரச்சாரம், எழுபது எழுபத்தொன்னு தேர்தல். சிவாஜி கணேசன் பேசின gramophone plate seventy eight R P M, ரெண்டு சைடு போடணும், பெருசா இருக்கும். அதுல வந்து நான் தமிழன், நான் பச்சை தமிழன் அப்படின்னு அவர் பயங்கர வீரவாசமா பேசுவாரு. அதாவது சினிமா டைலாக் மாதிரி இருக்குங்க. அது போட்டு விட்டாலே வந்து கூட்டம் அப்படி நிற்கும் நம்மளோட வாக்கு சாவடிக்கு முன்னாடி. அதை போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வாக்கு சாவடிகளில் போய் பேசுவோம், மைக் வச்சு பேசுவோம். அப்புறம் காமராஜர், ராஜாஜி தலைவர்கள் வர்றதுக்கு முன்னாடி அந்த கார்ல தலைவர் வந்து கொண்டிருக்கிறாருன்னு பேசுறோம். ஒத்தக்கடை யானைமலை ஒத்தக்கடையில சிவலிங்கம் தேட்டர் பக்கத்துல வந்து ஒரு பெரிய மேடை போட்டு அதுல பேசுனது எல்லாமே எனக்கு நல்ல நினைவுல இருக்கு. கூட்டம் அப்படியா கூட்டம் வருங்க, மதுரை வரைக்கும் பேசணும். ஆனால் இந்த கூட்டணி அரசியல்ல sweet and caramel coated popcorn, salt coated popcorn அதிகமாக வித்துச்சு. நான் ஒரு வெறுமனே ஒரு வார்த்தைக்காக பாப்கார்ன் பாலிடிக்ஸ்னு சொல்லலைங்க, கண்ணால பார்த்தது தான் இதெல்லாம். அதிகமான வியாபாரத்துல என்ன ஆச்சு? இரநூத்தி அஞ்சு சீட்டு, டூ ஜீரோ ஃபைவ். ஆனா அட்வான்டேஜ் என்னன்னா எம்ஜிஆர் அப்ப இருந்தார். எம்ஜிஆர் இருந்தார். இன்றைக்கு வந்து எம்ஜிஆரோட நினைவு தினம், அவரை நினைவு கூறுகிறோம். அவர் இருந்ததுல திமுகவுக்கு கிடைத்த அனுகூலம் ஒரு சைட்ல, அதாவது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி ஒரு தலைவர் திமுக தலைவர், வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி ஒரு தலைவர், அப்படியான பிரச்சாரம் உத்திங்க கலைஞரும் எம்ஜிஆரும். அப்போ மக்கள் அந்த கூட்டணியை, அதுவும் குறிப்பாக எம்ஜிஆர் இருக்கிற ஒரு கூட்டணி, கலைஞரும் ஆட்சிக்கு வந்து ஒரு ஒன்றரை வருடம் தான் ஆயிருந்தது. முகமுத்து அப்போ பிள்ளையோ பிள்ளை படம் மட்டும் தான் நடிச்சிருந்தாரு. அதுல கொஞ்சம் எங்களுக்கு பழைய ரசிகர் மன்றத்துக்காரங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம்லாம் இருந்துச்சு. ஆனா எம்ஜிஆர் அதை எப்படி சமாளிச்சாருன்னா, முக முத்து அந்த படம் நூறாவது நாள் வெளியீட்டு விழாவின் போது அவர் வந்து அதுக்கு மோதிரமோ என்னமோ ஒண்ணு முக முத்துக்கு தங்க கடிகாரமோ அது சரியான ஞாபகத்துல இல்லை, அவர் பரிசெல்லாம் கொடுத்து அவரை பாராட்டி அப்படி ஒரு மாதிரி அவரு அவர் எப்போதுமே அந்த பெருந்தன்மையை காட்டுவாரு. அதுல அவரு போனாரு. சரி, அது பெரிய அளவுக்கு வெடிக்கல. எழுபத்தி ஒண்ணு தேர்தல் திமுகவுக்கு வெற்றி.
ஆனா அவ்வளவு பெரிய வெற்றிக்கு பிறகு உடனடியாக எழுபத்தி ரெண்டுல வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. என்னன்னா கட்சி பிளந்துருச்சு. நூத்தி எண்பது தொகுதி திமுக மட்டுங்க, இருநூத்தி அஞ்சு தொகுதி டோட்டல். அதுக்கு பிறகு வந்து அதிமுக வரக்கூடாது இல்லை, நியாயமா பார்த்தா திமுகங்கிற கட்சி பிளவுபடக்கூடாது இல்லையா? ஆனா பிளவுபட்டது. ஏன்? ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்ஜின் இருக்கும், தோற்றம் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த தோற்றத்துக்கு பிறகு வளர்ச்சி இருக்கும், வளர்ச்சிக்கு பிறகு விரிவாக்கம் இருக்கும், விரிவாக்கத்துக்கு பிறகு பிரம்மாண்டம் இருக்கும். பிரம்மாண்டம் இருநூத்தி அஞ்சு, பிரம்மாண்டத்துக்கு பிறகு தேய்மானம் வரும். இது இயற்கை விதி. அந்த தேய்மானத்தை தடுத்து நிறுத்திடுவாங்க பெரிய தலைவர்கள். ரொம்ப அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வீச்சு இருக்கும்போது தடுத்து நிறுத்திடுவாங்க. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் திமுக அதுக்கு பிறகு இருநூறு தொகுதிக்கு மேல போச்சு. இருநூறு பிளஸ் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு.
தொண்ணூத்தாறு.
ஆமா, பெரிய அளவுக்கு அதிமுக அவர்கள் அதிருப்தி. வளர்ப்பு மகன் திருமணம் ஜஸ்ட் தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னதாக ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் நகையெல்லாம் போட்டுட்டு தேவாரம் வால்டர் தேவாரம் அவர்கள் தலைமையில பாதுகாப்போட வராங்க. அதை வந்து சன் டிவி வந்து அதெல்லாம் விஷுவலா வந்து முதல் முதல்ல அது டிவியே அப்பதான் பெரிய அளவுக்கு வந்து பாப்புலர் ஆகிட்டே வருது. மக்கள் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அப்ப அஞ்சு கிராம் பத்து கிராம் தங்கத்துக்கே வழி இல்லாத ஒரு ஏழையானவர்கள் வந்து என்னங்க இவ்வளவு தங்கத்தை போட்டுட்டு வராங்க அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அப்ப பப்ளிக்
ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கிய முதலமைச்சர்.
ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கிய முதலமைச்சர், அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஏற்பாடு. அதுக்கு அவங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது ஒரு முதலமைச்சரின் மகனுக்கு என்ன அளவுக்கு திருமணம் செய்யணுமோ அப்படி திருமணம் செய்திருக்கிறேன், இதுல என்ன குறை கூறுவதற்கு என்ன இருக்குன்னு ஜெயலலிதா அம்மா பதில் சொன்னாங்க. அது வந்து ஆணவமாக பார்க்கப்பட்டது, அரசியல் ஆணவமாக பார்க்கப்பட்டது. இது எல்லாமே என்னோட காலகட்டத்துல நான் நேரடியாக பார்த்த விஷயங்கள் தான். அப்போ எப்படியான தேய்மானம் ஏன் ஏற்படுது என்பது என்பதும் எப்படியான வளர்ச்சி ஏன் ஏற்பட்டதுங்கிறது நமக்கு புரியுது இல்லையா? அதிமுகவிலும் இதே இருக்கு. அதிமுகவும் இருநூறு பிளஸ் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இருநூத்தி இருபத்தஞ்சு சீட்டு. ராஜீவ்காந்தி படுகொலை மே இருபத்தி ஒண்ணாம் தேதி, அதை கண்ணால பார்த்தோம். பெரிய அளவுக்கான அனுதாப வீச்சு. மறுநாள் வந்து தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெறுது. மறுநாளைக்கு மறுநாள் கிருஷ்ணகிரியில கூட்டம், ராஜீவ்காந்தி பேசணும், ராஜீவ்காந்தி ஜெயலலிதா எல்லாரும், ஜெயலலிதாமா அங்க போயிட்டாங்க, கிருஷ்ணகிரி போயிட்டாங்க. இங்க ஸ்ரீபெரும்புதூர்ல இப்படி ஆயிப்போச்சு. தேர்தல் போஸ்ட்போன் ஆகுது. திமுக தான் ராஜீவ்காந்தியை கொலை செய்ததுன்னு தான் அப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி குற்றம் சாட்டினாரு தொண்ணூத்தி ஒண்ணு. அப்பேற்பட்ட மூப்பனார் அவர்களும் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் ராஜீவ்காந்தியோட அந்த உடலை ஆளுக்கு ஒரு பக்கமா பிடித்து தூக்கிட்டு வந்ததெல்லாம் அந்த படங்கள்லாம் நாங்க பிரசுரம் பண்ணியிருக்கோம், கண்ணால பார்த்த விஷயம். வாக்கரசியல் விசித்திரமானது. அடுத்த அஞ்சு வருஷத்துல வாழப்பாடி அவர்களும் திமுகவோட கூட்டணி வைக்க முயற்சி செய்தார். மூப்பனார் தமாகாவே ஒரு புதிய கட்சியை உருவாக்கி திமுக போயிட்டார் அஞ்சு வருஷத்துல. ஆனா தொண்ணூத்தி ஒண்ணுல அரசியல் லாபம் யாருக்கு கிடைச்சது? ஜெயலலிதா அம்மா கிடைச்சது இருநூத்தி இருபத்தஞ்சு சீட்டு. அது பிறகு இருநூத்தி பதினொன்னு, இருநூத்தி பதினொன்னுல இருநூத்தி மூணு சீட்டு அதிமுக கூட்டணி. ஸோ ரெண்டு பெரிய மேஜர் கட்சிகளுமே இருநூறு பிளஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஆனா இருநூறு பிளஸ் அச்சீவ் பண்ணும்போது என்ன நடந்தது? வேவ், மிகப்பெரிய அரசியல் அலை, பங்களாதேஷ் யுத்தம், இந்திரா காந்தியோட பெரிய பேண்ட் வேகன் எஃபெக்ட், ராஜீவ்காந்தி மரணம், அதனால ஏற்பட்ட அனுதாப அலை, இல்ல ஆன்டி ஜெயலலிதாவாக வளர்ப்பு மகன் திருமணத்துல ஏற்பட்ட அதிருப்தி அலை, இப்படி ஏதோ ஒரு வகையில வந்து அந்த வார் ஆஃப் நேரட்டிவ் செட் ஆயிருக்கு.
ம்.
அப்பதான் இந்த இருநூறு சாத்தியப்படுது. அப்படியான வார் ஆஃப் நேரட்டிவ் இங்க செட் ஆகுதா? இப்போ இது டூ ஏர்லி, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. அதை பொறுத்து தான் இது மாறும்.
நிச்சயமாக. இப்ப இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களை பலரும் கிளைம் பண்றாங்க, அவருடைய லெகசிய உடைப்பதற்கே முயற்சி பண்றாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்கு. முதலமைச்சர் அவர்களே பல நேரங்கள்ல நினைவு கூறுகிறார் என்பது ஒன்று. அஹ் விஜயகாந்த் அவர்கள் நினைவு கூர்ந்தாங்க. இப்ப மோடியினுடைய மோடி வந்து எம்ஜிஆருடைய கனவு திட்டங்களை செயல்படுத்துகிறார்னு அண்ணாமலை கிளைம் பண்றாரு. மூன்று எழுத்து மந்திரத்தை காலம் அழைக்குதுன்னு தவெகவும் ஒரு இடத்துல கிளைம் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்க முடியுது. அப்ப அதிமுகவினுடைய அந்த கோர் அப்படிங்கிறத காலி பண்றதுக்கு தான் மூணு பேரும் முயற்சி பண்றாங்களோன்னா சுதாரிக்க வேண்டியது அதிமுக தானேன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
அது ஒரு சரியான கேள்விதான். மக்கள் திலகத்தை யார் பாராட்டினாலும் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஏன்னா நாங்க ஆரம்ப காலகட்டத்தில் அங்கேருந்து வந்தவங்க. இது ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் விழா, கலைஞர் பிறந்தநாள் நூறாவது ஆண்டு விழான்னு நினைக்கிறேன். அப்ப கூட நான் அந்த கூட்டத்துல பேசும்போது நான் சொன்னேன், அதாவது நான் வந்து இந்த கூட்டத்துக்கு ரொம்ப அந்நியப்பட்டவன், ஆனா என்னையே பேச அழைச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்களே வந்து பெரியப்பான்னு எம்ஜிஆர் அழைச்சாரு, கலைஞர் நாற்பது ஆண்டு கால நண்பர்னு அழைச்சாரு. ஸோ அவரோட பிரதிநிதியாக ஒருத்தர் பேசணுங்கிறதுக்காக நான் வந்தேன்னு தான் நான் நினைக்கிறேன்னு தான் நான் சொன்னேன். அதான் உண்மை. அதாவது மறைந்த தலைவர்களுக்கு பிறகு சர்ச்சை கிடையாது, மரணத்துக்கு பிறகு வந்து சாதனைகள் தான் பேசப்படும். இப்ப எம்ஜிஆரின் சாதனைகள் நிறைய இருக்கு, ஆனா எம்ஜிஆரின் தோல்விகள் அதுவும் இருக்கத்தான் செய்யும். அது வந்து இவ்வளவு வருடம் கழித்து பேசி பயனில்லை. இப்ப சாதனைகளை நினைவு கூறுவதன் மூலமாக அந்த எம்ஜிஆர் தீவிர பற்றாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் எம்ஜிஆர் பக்தர்கள், அவர்கள் மனங்களில வந்து ஒரு இடத்தை பிடித்து அந்த ஓட்டு வங்கி வராதாங்கிற ஒரு அரசியல் கணக்கு தான். பசும்பொன் தேவர் சிலைக்கு மாலை போடும்போது என்ன அரசியல் கணக்கு ஏற்படுகிறதோ அதே மாதிரியான அரசியல் கணக்கு தான். ஆனா அந்த எம்ஜிஆர் பற்றாளர்கள் போடுவாங்களா, அதெல்லாம் ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயம் தாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நாள்ல வந்து அப்படி நினைவு கூறுவதுங்கிறது அது பெரிய அளவுக்கு நான் குற்றம் கண்டுபிடிக்க முயற்சிக்கல. ஏன்னா முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருந்த காலகட்டத்திலேயே பொன்மனச்செம்மலின் அவதாரமாக மோடியை கண்டோமடான்னு பாட்டெல்லாம் போட்டாங்க அவங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரிசல்ட் எல்லாம் கொடுக்கல. அதே மாதிரி எம்ஜிஆர் தீவிர பக்தாள பக்தர்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகம்தான். இப்போ இந்த முயற்சினால என்ன கிடைக்க போகுது அப்படின்னா எம்ஜிஆரின் புகழ் மேலும் கூட போகிறது. அதை தாண்டி வேற ஒன்றும் அரசியல் லாபம் இருப்பதாக நான் கருதவில்லை.
இன்னொரு வகையில இதை நம்ம பார்க்கணும். என்னன்னா, அதிமுக ஓட்டு வங்கியை சிதைப்பதற்கு பல முயற்சிகள் நடக்கின்றன, அப்படி நம்ம பார்க்கலாம். அதான் நீங்க கேட்ட ஆரம்ப கேள்வி. அப்ப அதிமுக சுதாரிக்கணுமா வேண்டாமானா கண்டிப்பா சுதாரிக்கணும்.
ம்.
அவங்க சுதாரிக்கணும்னா அவங்க பிஜேபி விட்டு விலகி இருக்கிறது மட்டுமே அந்த சுதாரிப்புன்னு நினைக்கிறாங்க. ஆனா ஜெயலலிதா அவர்கள் செய்த அதே தவறு தாங்க தொண்ணூத்தி ஆறுல. என்னன்னா, எம்ஜிஆர் படம் கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாயிட்டே வந்து கடைசியில ஸ்டாம்ப் சைஸுக்கு போயிடுச்சு. எல்லா விளம்பரங்களையும் பாத்தீங்கன்னா அதிமுக விளம்பரத்துல ஒரு குட்டியா இருக்கும். அந்த படத்தை நீங்க தேடணும், கண்ணாடி வச்சு, பூத கண்ணாடி வச்சு தேடணும். எல்லாத்துலயுமே ஜெயலலிதா படம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதாவது கட்சி வந்து ஜெயலலிதா கட்சிங்கிற மாதிரி ஆக ஆரம்பிச்சது. அது தொண்ணூத்தி ஆறோட தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம்னு நான் நினைச்சேன். தொண்ணூத்தாறு தோல்விக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களோடு பேசுகிற வாய்ப்பு கிடைக்கும் போது இதை நான் சொல்லவும் செஞ்சேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா படத்தோட சைஸ் எல்லாம் கூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தொண்ணூத்தி எட்டு மக்களவை தேர்தலில் வெற்றியும் கிடைத்தது.
கண்டிப்பாக சார். ஏன்னா கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லும் போது அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் இருந்த அதிமுக வேற விதமா டீல் பண்ணுச்சு விஜயகாந்த் அவர்களை. பதினொன்னுல கூட்டணி சேரும்போது வேற கணக்குனாலும் இனிஷியல் ரியாக்ஷன் இருந்தது இல்லையா? அந்த ஒரு விஷயம் தான் இப்ப மிஸ் ஆகுது.
கண்டிப்பா கருப்பு எம்ஜிஆர் சொல்லும்போது இனிஷியல் ரியாக்ஷன், நீங்க சொல்ற சரிதான். இனிஷியல் ரியாக்ஷன் இருந்தது, அதை எதிர்த்தாங்க. அது ஏது கருப்பு எம்ஜிஆருங்கிற அப்படியான ஒரு அடைமொழியே மிக தவறானு சொன்னாங்க. விஜயகாந்த் அதே அடைமொழியோடு தான் வந்தாரு. எம்ஜிஆர் அவர்களின் பிரச்சார வாகனத்தை நான் பயன்படுத்துகிறேன்னு சொல்லி அந்த வாகனமே, அது கொஞ்சம் பழைய காலத்து வாகனம், அதையே வந்து அவர் வந்து அவரோட டிராவலுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா அதை தாண்டி தான் விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணிக்குள்ள வந்தது. கூட்டணியில நாற்பது பிளஸ் சீட்டெல்லாம் வந்து சாமானித்து கொடுக்க மாட்டாங்க. அது வந்து பாப்கார்ன்ல வந்து ஸ்வீட்டு காரம் எல்லாம் போட்டு கலந்து ஆனியன்லாம் போட்டு கலந்த கதை மாதிரி நாற்பது சீட்டுக்கு மேல எப்படிங்க ஜெயலலிதா அம்மா கொடுப்பாங்க? அடிப்படையே வந்து நாலு சீட்டுக்கு ஒரு சீட்டு, இதுதான் கணக்கு. கலைஞர் காலத்து கணக்கு இதுதான். நாலு சீட்டு நமக்கு கிடைச்சா ஒரு சீட்டு விட்டு கொடுக்கலாம். அப்படின்னா ஒரு இருநூத்தி நாற்பது தொகுதி சராசரியா சட்டமன்றத்துல இருக்கிறதா கணக்கு பண்ணீங்கன்னா ஐம்பது தொகுதி ஐம்பத்தஞ்சு தொகுதிக்கு மேல எல்லா கூட்டணி கட்சிக்குமே சேர்த்தே விட்டு கொடுக்க முடியாது. மேக்சிமம் அவ்வளவுதான் ஒரு மேஜர் பார்ட்னரால முடியும் பிராக்டிக்கலா. அந்த அந்த சீட்ல மற்ற கட்சிகளையும் சேர்த்து நாற்பது சீட்டை வந்து நாற்பது பிளஸ் விஜயகாந்துக்கு கருப்பு எம்ஜிஆருக்கு எம்ஜிஆரின் ஒரிஜினல் கட்சியான அதிமுக விட்டு கொடுத்தது. பெரிய வரலாற்று ஆச்சரியம். ஆனா விட்டு கொடுத்ததின் விளைவு வந்து அவங்களுக்கு வந்து அந்த இருநூறு பிளஸ் அச்சீவ் பண்ண முடிஞ்சது அச்சீவ் பண்ண முடிஞ்சது. திமுக வந்து ஆன்டி இன்குமென்சி இருந்தது. ஆனாலும் அவர்கள் வந்து கலர் டிவியில இருந்து அதெல்லாம் கொடுக்கறது மூலமாக கிராமங்களில் ஓட்டு வங்கி கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. எங்க எங்க ஓன் வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கலர் டிவி தான். கலைஞர் டிவின்னு அதுக்கு பேரு. டிவியை போட்ட உடனே முதலே வந்து கலைஞர் படம் வரும், தமிழ்நாடு அரசோட இது வரும், இலச்சினை வரும். டெய்லி டிவி போடும்போது நீங்க அதை பார்ப்பீங்க. ஆனாலும் வந்து வெற்றி பெறவில்லை திமுக, வந்து வெற்றி பெறவில்லை. அவங்களும் இதை தான் சொன்னாங்க. இப்ப சொல்ற இதே வாதம் தான். நாங்க வந்து மைனாரிட்டி ஆட்சியா இருந்தாலும் பெரிய அளவுக்கான நல்ல ஆட்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம். பல சிறப்பான திட்டங்கள்லாம் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுங்க, வருஷம் தான் எனக்கு ஞாபகம் இல்லை, பம்பாயிலிருந்து ரெட் லைட் ஏரியால இருந்து ஒரு நூற்றுக்கணக்கான பெண்களை மீட்டு கொண்டு வந்தாரு கலைஞர்.
தனி பஸ் எல்லாம் வச்சு, ரெண்டு மூணு பஸ் வச்சு, அதெல்லாம் பெரிய அளவுக்கு பேசப்பட்ட விவகாரம். ஆனாலும் வந்து அந்த நேரட்டிவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது வெற்றி பெற முடியவில்லை. அதுக்கு என்ன காரணம்னா முக்கியமா கூட்டணி பலம் தான் நான் நினைக்கிறேன்.
மிக நிச்சயமாக சார், ஒரு விரிவான உரையாடல், அது காலத்துக்கும் தக்க ஒரு உரையாடலாக பார்க்க வேண்டியிருக்கு. குவான்டிடேட்டிவை தாண்டி குவாலிட்டேட்டிவாக இந்த மாநிலத்தினுடைய நலன் சார்ந்த அரசியல், மக்கள் சார்ந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ரெண்டு பேருக்கும் உணரத்தக்க வகையில ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறீங்க. ஒரு நீண்ட உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.